இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
45 நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் 3 இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
விழாவினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இன்னும் 5 நிமிடங்களில் விழா நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு 2 ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்தான செய்திகளை உங்களிடம் சொல்லிவிட்டு என்னுடைய நீண்ட நெடிய நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு முடித்துக் கொள்வோம். முதல் ஏற்பாடு, நீங்கள் இந்த குறும்படத்தினை இணையதளத்திலே எப்போதும் காண்பதற்கு வாய்ப்பாக இணையதளத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான QR கோடு ஒரு விசிட்டிங் கார்டு போல வடிவமைக்கப்பட்டு உங்களுக்கு தருவதற்காக தோழர் மாரி அவர்களிடம் நான் அதை ஒப்படைத்திருக்கிறேன். தோழர் மாரி அவர்கள் அதை உங்களிடம் ஒப்படைப்பார் என்று நான் கருதுகிறேன். ஒன்று. இரண்டாவது, ஐயா வண்ணதாசன் அவர்கள் சொன்னதை போல பார்வையாளர்கள் அத்தனை பேரும் பேச வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்தையும் நிறைவு செய்கிற விதத்திலே வெளியே கதிர் தொலைக்காட்சியினுடைய ஒளிப்பதிவாளர், கதிர் தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் அரங்கத்திற்கு வெளியாக காத்திருக்கிறார்கள். அதிலே உங்கள் பதிவுகளை எல்லாம் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அந்த நேரத்தை நிறைவு செய்கிற விதத்திலே வெளியே தேநீர் உங்களுக்காக தயாராக இருக்கிறது என்று சொல்லி தேநீர் பருகிய வண்ணம் உங்கள் கருத்துக்களையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியிலே பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவாக என்னுடைய நன்றியுரையை நான் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். நன்றியுரைக்கு முன்னால் இந்த குறும்படத்திலே பணியாற்றிய கலைஞர்கள் ஒரு சில பேர் வந்திருக்கிறார்கள், ஒரு சில பேர் வரவில்லை. வந்தவர்களெல்லாம் கௌரவிக்க வேண்டும் அல்லவா? வரிசையாக நான் குறும்படத்திலே பணியாற்றிய கலைஞர்களை அழைக்க விரும்புகிறேன். முதலில் இந்த குறும்படத்திலே எனக்கு வலது கையாக அச்சாணியாக இருந்த எனது இணை இயக்குனர், இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாருங்கள் சங்கர் அவர்களே. அவர்களுக்கு அண்ணன் மாலைராஜா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ஐயா புத்தனேரி கோ செல்லப்பா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவர்களுக்கு ஐயா வண்ணதாசன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். நன்றி. அடுத்தபடியாக மங்கை டீச்சராக நடித்து நம் அனைவரின் இதயத்தையும் கவர்ந்த அன்பு சகோதரி விஜி பூரன் சிங் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவர்களுக்கு பிக் பாஸ் விக்ரமன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். நன்றி. அந்த கதையிலே இந்த கதாபாத்திரத்துக்கு பதிலாக வேறு யாரையும் என்னால் கற்பனை செய்ய முடியாது என்று நான் நினைத்த ஒரு கதாபாத்திரம் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது ரங்கராஜன் சார் தான். அந்த ரங்கராஜன் சார் ஐயா கிருஷி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அவர்களுக்கு ஐயா சவுந்தர மகாதேவன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஹிஸ்ட்ரி. அடுத்து இந்த படத்திலே அந்த நடராஜனாக நடித்து பலருடைய கண்களில் கண்ணீரை வரவழைத்த அந்த நடராஜன் என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று கோயம்புத்தூரிலிருந்து மெனக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறார். படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அவர் இங்கே வந்திருக்கிறார். அவரை நான் அன்போடு இருக்கிறேன். அவருக்கு டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இல்லை, அவர் வந்து மாற்றுத்திறனாளி கிடையாது, அது முழுக்க முழுக்க நடிப்பு தான். நன்றி. அடுத்து இசையமைப்பாளர், இந்த படத்திற்கு பெரிதும் உயிர் கொடுத்த இசையமைப்பாளர் கோல்டுவின் அரங்கத்திலே இருந்தார், ஏதோ வெளியேறிட்டார் நினைக்கிறேன். கோல்டுவின் சாலமன் அவர்கள் இல்லை அரங்கத்திலே. அதற்கு பிறகு வேற அண்ணன் மூலைக்கரைப்பட்டி குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் கிடையாது, அந்த மூலைக்கரைப்பட்டி கிடையாது, அந்த இயற்கை காட்சிகள் எதுவுமே கிடையாது. அவர் வந்து நட்பு கருதி இந்த குறும்படத்தினுடைய ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி இருந்து பணி செய்தார். அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் ஊரையும் எங்கள் பள்ளியையும் அழகாக காட்டிய muthamil அவர்களை பாராட்டி பொன்னாடை அணிவித்திருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பள்ளிக்கூடம் அப்படி இல்லை, 14 வருஷம் ஆயிட்டு. இப்போ வந்து முழுக்க முழுக்க புதுப்பிக்கப்பட்டிருக்கு பள்ளிக்கூடம். அந்த தோற்றமே கிடையாது. அதுக்கு muthamil ஒரு காரணம். இதே குறும்படத்தை எங்கள் பள்ளியிலும் நீங்கள் போட்டுத்தர வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி.
நன்றி. உங்களுக்கு இன்னும் பொன்னாடை போல அண்ணன் எஸ்பி துரை அவர்கள் அண்ணன் குமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் மூலைக்கரைப்பட்டி களத்திலே எனக்கு பெரிதும் உதவிய மற்றொரு அன்பு சகோதரர் போகர் அவர்கள். அவர் இந்த படத்திலே ஒரு சிறிய கதாபாத்திரத்திலே அந்த தச்சுப்பட்டறையினுடைய உரிமையாளராக நடித்திருந்த திரு போகர் அவர்கள். திரு போகர் அவர்களுக்கு அண்ணன் மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை யாராவது தாமதமாக வந்திருக்கிறீங்களா? நான் யார்? சின்ன தம்பி அண்ணா, வாங்க வாங்க. அந்த எல்லோரும் எதிர்பார்த்தோமே அந்த மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த குண்டு பையன், அந்த பையன் எங்கள் அன்பு சகோதரர் சின்னத்தம்பி அவருடைய மகன் வரவில்லை, அவர் சென்னையிலே படித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய தந்தை வந்திருக்கிறார். அவருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறோம்.
அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு ஐயா தீன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். யார்? ஆ, பழனி. திரு அன்பு சகோதரர் பழனி, இந்த குறும்படத்திலே புகைப்பட கலைஞராக பணியாற்றியவர். ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறீங்களான்னு கேட்டோன்னே கேஷுவலாக அப்படி தொப்பியை போட்டு கார்லேருந்து வந்து இறங்கி நின்று 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா தம்பின்னு கேட்ட அன்பு சகோதரர் திரு பழனி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அண்ணன் LKS Meeran Moideen அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம், அதுக்குன்னே 10 பேரை கூட்டம் வந்துட்டார். ஆ, வந்துடும் வந்துடும் வந்துடும். அதுபோல் இந்த கதையை நாங்கள் பண்ணும்போது முறையாக ஸ்டோரி போர்டெல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சோம். அதெல்லாம் செஞ்சு கொடுத்த அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் தான் கடைசியில் அந்த சின்ன பையனை கைட் பண்ணி விடுவார். நீ கம்ப்யூட்டர் உதவியோட எதை வேணாலும் செய்ய பெரிய ஆளாவேன்னு சொல்லுவார். அந்த ஒரு வரி அந்த பையனுடைய வாழ்க்கையை மாற்றும். அன்பு சகோதரர் திரு வெங்கடேஷ் அவர்களுக்கு இதோ அண்ணன் மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அதுபோல் அந்த முதல் காட்சியில் உள்ளே நுழையும் போதே அன்பு சகோதரர் ஒருவர் வந்து வழி சொல்லுவாரே அந்த ரங்கராஜன் சாருக்கு, அந்த வடிவேல் அவர்கள், வடிவேல் முருகன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இந்த வடிவேல் முருகன் வேறு யாரும் இல்லை, அந்த கதாநாயகனாக நடித்த அந்த நடராஜன்கிற பையனுடைய அப்பா அவர். அவரை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு விக்ரமன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். யார் வந்திருக்காப்லையா? எங்கே இருக்காப்ல? சங்கத்தமிழ் யாரை சொல்லுங்க? ஆ, கோபாலகிருஷ்ணன் வந்திருக்கீங்களா? அவர் தேனியிலேருந்து வாரேன்னு சொன்னார். பெரிய பையன் நடராஜன். ஒருவேளை இந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்கள் யாராவது தாமதமாக வந்திருந்து நான் கவனிக்காமல் விட்டிருக்க கூடாது. யாராக இருந்தாலும் தயவுசெய்து வந்திருந்தீங்கன்னா வந்துருங்க, மேடைக்கு வந்துருங்க.
அதாவது இந்த ஊன்றுகோல் படத்துக்கு டைரக்டர் muthamil என்னுடைய பையனை நடிக்க கூப்பிட்டாங்க. அவன் நடித்து காட்டினான். பையனுக்கு அவர் ஊன்றுகோலாக இருந்தாப்புல, என்னுடைய பையனுக்கு நான் ஊன்றுகோலாக இருந்திருக்கேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி. நன்றியுரையாக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிச்சது என்ன, வேறு ஒன்றும் இல்லை. அந்த நடராஜனுக்கு எப்படி ஒரு ரங்கராஜன் சார் கிடைச்சாரோ அதுபோல் இந்த முத்தமிழுக்கு மேடையில் இருக்கிற அத்தனை ரங்கராஜன் சாரும் வழிகாட்டுவீர்கள், வழிகாட்டுவீர்கள், வழிகாட்டுவீர்கள். நன்றி, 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 நன்றி.
எழுந்திரு எழுந்திரு எழுந்திருடா, என் இளைய சக்தியே எழுந்திருடா. உடைத்திடு உடைத்திடு உடைத்திடடா, உன் ஊன தடைகளை உடைத்திடடா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா, வென்றிடவா, வென்றிடவா. விழித்திரு விழித்திரு விழித்திருடா, உன் விழித்திரை மறைப்பின் விழித்திருடா. துடைத்திடு துடைத்திடு துடைத்திடடா, உன் துயர கண்ணீரை துடைத்திடடா. ஒளி இருந்தால்தான் விழிகளடா, இதுதான் மனிதர் நிலைமையடா. இருளென்றாலும் தெரியுமடா, என்றும் நமது விழிகளடா, விழிகளடா, விழிகளடா. திறந்திடு திறந்திடு திறந்திடடா, உன் திருவாய் மலர்ந்து திறந்திடடா. முழங்கிடு முழங்கிடு முழங்கிடடா, போர் முரசின் ஒலியாய் முழங்கிடடா. ஒளி இருந்தால் தான் ஒலிகளடா, இது பேசும் மாந்தரின் நிலைமையடா. மௌனம் உந்தன் மொழிகளடா, இது பேசா மாந்தரின் திறமையடா, திறமையடா, திறமையடா. கேட்டிடு கேட்டிடு கேட்டிடுடா, வென்றவ சரித்திரம் கேட்டிடுடா. காத்திரு காத்திரு காத்திருடா, காலத்தை வெல்வாய் காத்திருடா. பசியின் கதறல் கேளுங்கடா, அதை கேளாய் செவிகள் வீண்களடா. நம் செவிப்பறை மட்டும் சேதமடா, உன் குரலுக்கு பணியும் தேசமடா, தேசமடா, தேசம்.